வணக்கம்.
ஆ வணக்கம் சார். சொல்லுங்க.
ஆ எப் எப்படி இருக்கீங்க? எங்க ஒரு பத்து பதினஞ்சு நாளா ஆளை காணா. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளா ஆளை காணா.
அவன் இது ஆ சென்னையில வந்ததுலருந்து
ஆ.
ஆ சென்னையில இருக்கிறதுனால அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு அப்படியே வேலை இதாயிருச்சு. ம்.
ம். ஆ, வகுப்புக்கு வர வேண்டியது எங்க இருந்தாலும் வகுப்புக்கு வா.
சொல்லுங்க சார்.
நிறைய புதுசு புதுசாக ரெண்டு பேரும் சேர்ந்து கர்நாடகா வந்து ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க.
ஆ.
கர்நாடகால இருந்து ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க.
சரி.
ஒருத்தர் ஒருத்தருக்கு அந்த கால் பூரா வெரிகோஸ் வெயின் வெரிகோஸ் வெயின்.
சரி.
ரொம்ப ஆபத்தான நோய் இல்லை, வெரிகோஸ் வெயின் ரொம்ப ஆபத்தான நோய்.
ஆமா.
கீழே ரத்த ஓட்டம் வ கீழே கீழே ரத்தம் வந்து மேலே போகாது.
ஆமா. அதிகம் அந்த நின்னுகிட்டே வேலை செய்யற ஆளுகளுக்கு இந்த மாரி வருது.
ஆ அதெல்லாம் கிடையாது. ஆ நின்றுட்டுலாம் தி திங்கிறதுனால வரக்கூடிய நிங்கிறவனுக்குள்ள வரவே வராது.
ஓ! அப்படியா?
ஆமா ஆமா, மாவு திங்கிறவனுக்கு இல்ல, சாதாரண உணவு திங்கிறவனுக்கு தான் வரும்.
ஆ. சாதாரண உணவுன்னா?
நீ திங்கினீங்க, நீங்க திருட்டு இருந்தீங்களா, அதுதான்.
எது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி.
ஆ இதுதான்.
சோறு. ஆ.
இதுதான் இதுதான் இதுதான். நீ என்னென்ன தின்னீங்களோ அதுதான்.
ம்.
இது தப்பா சொல்றது என்னது?
ஆ. ஆமா. அது நெறைய பேர் நின்னுகிட்டே இருக்கிறதுனால தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. அத
அடிப்படை தப்பு. சோறு திங்க சோறு திங்கனாலதான் வருது. இப்ப மாடு நின்னுட்டே இருக்குது, அதுக்கு நோய் வர்றது இல்ல.
ம்.
மாடு நின்னுட்டே இருக்குது, நோய் வர்றது இல்ல.
ஆமா. ம்.
எருமை நின்னுட்டே இருக்குது, ஆடு மாடு குதிரை நின்னுட்டே இருக்குது, குதிரை குதிரை இருபத்தி நாலு மணி அதுக்கெல்லாம் வர்றது இல்ல.
ம்.
நீ விலங்கு தானே ஆராய்ச்சி பண்ற. விலங்கு ஆராய் விலங்குகளுக்கே வர்றது உனக்காண்ட வருது.
சரிங்க சார். அது என்ன அது அது ரத்த ஓட்டம் அந்த இடத்துல தடை ஏற்படுதா?
ஆமா, நின்று ரத்த ஓட்ட தடை ஏற்பட்டு சாவுதான். அந்த கொழுப்பு ஏறிக்குது. நீங்க மாவு திங்கிறீங்கள, மாவு கொழுப்பா மாதிரி நின்னுக்குது.
ஓஹோ! அப்படியா? சரி, சரி.
மாவு கொழுப்பா மாதிரி அஹ், எல்லா பாகத்திலையுமே படிச்சிரு.
ம்.
அஹ், பத- பன்னெண்டு பாகத்திலையும் படிச்சிரு. பன்னெண்டு அடுக்கு இருக்குது உடம்புல.
ஆ.
பன்னெண்டு லேயர், பன்னெண்டு செயல்முறை, பன்னெண்டு லேயர்ல பன்னெண்டு செயல்முறை.
சரி. சரி.
தோல் லேயர், தோலுக்கு அப்புறம் தோலுக்கு அப்புறம் எலும்பு, தோலுக்கு அப்புறம் சதை, சதை தோல் சதை எலும்பு நரம்பு ரத்தம், இதுல அஞ்சு வந்துருது.
ம். ம். சரி.
அப்புறம் மூளை, அப்புறம் நுரை நுரையீரல், அப்புறம் இரைப்பை, அப்புறம் இனப்பெருக்க மண்டலம், அப்புறம் நரம், இதெல்லாம் சேர்த்து மொத்தம் பன்னெண்டு மண்டலத்தை போய் இந்த கொழுப்பு படிச்சிடும்.
ம். ம். ம்.
சளியும் நச்சுத்தன்மை ஏறி அடப்பு உண்டாக்கிரும். சளியும் நச்சுத்தன்மை ஏறி அந்த இயந்திரத்தை இயந்திரத்தை தடை செஞ்சிடும். சளியும் நச்சுத்தன்மை ஏறி இயந்திரத்தை தடை செஞ்சிடும்.
ம். ம்.
ரத்த ஓட்டத்தை, அதாவது இந்த இயந்திரம் எப்படி இயங்குதுன்னு கேட்டீங்கன்னா, சளியும் நச்சுத்தன்மையால் எந்த அளவுக்கு அடைக்கப்பட்டு இருக்கிறதோ,
ம்.
எந்த அளவுக்கு அடைக்கப்ப சளியும் நச்சுத்தன்மையால் எந்த அளவுக்கு அடைபடாமல் இருக்கிறதோ, அது சளியும் நச்சுத்தன்மையும் இந்த இயந்திரத்தில் எந்த அளவுக்கு அடைக்கப்படாமல் தடைபடாமல் இருக்கிறதோ அப்ப இந்த உடம்பு இயங்கிட்டு இருக்கும்.
ம்.
எந்த அளவுக்கு சளி சளியும் நச்சுத்தன்மை அடை சளியும் நச்சுத்தன்மை எங்கிருந்து வருது?
உணவுனால.
ஆஹ் இந்த உணவு தான் சளி நச்சுத்தன்மை மாறி பல பாகத்தில் படிந்து பல பாகம் என்னது
பலபாகம். ஆமா. ஏ ஏகப்பட்ட ப பரம்பு.
ஆ
ஆ நரம்பே எவ்வளவு மூவாயிரம் வகை நரம்பு இருக்கு. ம்.
அந்த பல பாகங்கள் அதை உள்ளுறுப்புல அதை பல பாகம்னா முடிஞ்சு போச்சு, எளிமையா பேசிடணும். பல பாகங்கள்.
ஆமா, ஆமா. பன்னெண்டு மண்டலம்.
அப்ப ஆஹ் பன்னெண்டு மண்டலத்திலுமே படிச்சிருது. அது போக உதிரி உள்ள நிறைய இயந்திரங்கள் இருக்குது.
ம்.
நிறைய இயந்திரங்கள் பத்து பதினஞ்சு இருபது இயந்திரங்கள் இருக்குது.
ஆமா.
அந்த இயந்திரத்துல மேல போய் உட்காந்துக்கும். மேல போய்
உட்காந்துக்கிறோம். ஆமா. குதிரை ஏறிக்கிறோம்.
மேல உட்காந்துக்கும், மேல உட்காந்துக்கும், மேல மேல
ம். ஆமா.
இப்படி உட்காந்துக்கும், போய் இப்படி உட்காந்துக்கும். இது ஒரு இயந்திரம்.
செயல்பட விடாம.
இது மேல உட்காந்துக்கும். இது மேல உட்காந்து பூரா அரிச்சுக்கிட்டே இருக்கும். என்னது?
ஆ இயந்திரத்த வந்து கொன்னுகிட்டே இருக்கும்.
ஆஹ் இது மேல உட்காந்து சுத்தி புடிச்சுக்க.
செயல்படாம.
ஆமா, இப்படியே இந்த கொழுப்புல இது வர சுத்தி இது நல்லதா நல்லா இருக்கும். இதை சுத்தி கொழுப்பு படிச்சுக்கும். சுத்தி என்னது? கொழுப்பு.
ஆ ரைட்டு.
இந்த கொழுப்பு ஆசிட்டா மாதிரி இதை பூரா நல்ல உறுப்பா அரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ரத்த ஓட்டத்தை தடை பண்ணு, ரத்த ஓட்டத்தை தடை பண்ணு, ரத்த ஓட்டத்தை
தட பண்ணும். ம்.
இப்படித்தான். இப்ப ரத்த ரத்த குழாய்
சரிங்க சார். அது அப்ப அப்ப என்னதான் இருந்தாலும் ஆறு மாசம் இல்லாம கிளீன் ஆகாது. நம்ம ம மொத மொத
ஆறு இப் இப்ப இருக்கிற இப்ப இருக்கிறதுக்கு வந்து நான் ஒரு வருஷம் பண்ணிட்டேன். முன்னெல்லாம் உங்களுக்கு தான் ஆறு மாசம், இனிமேல் வரவங்களுக்கு ஒரு வருஷம்.
அப்படியா? ஆ.
ஆமா, உங்களுக்கு நீங்க தான் தப்பிச்சிட்டீங்க. இனிமேல் வரல ஒரு வருஷம்.
ஒரு வருஷமானாலும் இப்ப நம்ம சேட்ட செஞ்சிருக்கோமே கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமா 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 நீ ஆமா ஆமா ஆ
இப்ப நம்ம சேட்ட செஞ்சது இப்ப மொத நல்லா சுத்தம் பண்ணிட்டோம்.
ஆ ம்
இப்ப இடையில இடையில சேட்ட பண்றோம்.
ம்
சேட்ட பண்ணிட்டு பழையபடி நீருக்கு வர்றோம். பழையபடி சேட்ட பண்ணிடுறோம்.
ஆ
இப்ப மாரி இந்த இடையில ஆனா அந்த அ ம் இந்த உணவு உண்டாலும் தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ம்
என்னதான் இப்படி இருக்கும்போது ஆ ஃபுல் பட்டினி ஒரு வாரம் போட்டா சரியாயிருமா?
ஆமா, ஒரு வா- ஒரு வாரம் தண்ணியிலே போடணும். ஒரு வாரம் தண்ணியிலே போட்டணும்.
ஒரு வாரம் இருந்தா போதுமா சார் நம்மளுக்கெல்லாம்? ஆ தண்ணியே போடணும். ஆ.
போட்டு பாருங்க, போட்டு போட்டு அந்த வாந்தி வரட்டும்.
ஆ அந்த வாந்தி வ அ வாந்தி வந்தா தான் கிளீன் ஆகுதுன்னு அர்த்தம். என்னங்க சார்?
ஆமா, வாந்தி வந்தாதான் சுத்தமாகும்னு அர்த்தம்.
ஆ அந்த உ உள்ள படிஞ்ச கழிவுகள் வெளியேறிருக்குன்னு அர்த்தம்.
அந்த தண்ணி குடிச்சா ஏ- தண்ணி குடிச்சா மாட்டேன்னு சொல்லணும். தண்ணி குடிச்சா எதுக்கணும். தண்ணி குடிச்சா ஐயோ வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அது வந்து நிரம்பணும்.
ஆ ஆமா.
அந்த சுரக்காய் மாதிரி இருக்குது வயிறு அப்படியே நிரம்பி தொண்டைக்கு வரணும்.
அப்படி நிரம்பி
அப்படியே வந்து நிரம்பி நிரம்பி கொஞ்சமா அது ஆரஞ்சு அது கொஞ்சம் அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகும் வந்து நிரம்புறதுக்கு.
ஓஹோ! அப்படியா?
கல்லு முட்டி கட்டுறோம்ல, கல்லு முட்டி பாலை ஒழுகிட்டே இருக்கும்.
ஆ.
கல்லு முட்டி வந்து நம்பிட்டே இருக்கும். சுட்டு சுட்டா சுட வந்து நம்பி நிற்கும்.
ஆனா, அது வந்து அந்த கழிவுகள் எங்கெங்க உடம்புல இருக்கோ, மூளையில இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து ஆ வாமிட் மூலமா நம்ம வெளியேத்தி, நம்ம உடல சுத்தம் பண்ணிருது. அ.
ஆமா, அந்த இறப்பையில
அப்படி வாமிட்னா
அந்த இறப்பைங்கிற குண்டாக்கு வந்துடும். இறப்பையில இருக்கிற அந்த சட்டிக்கு வந்துடும். இறப்பையில இருக்கிற சட்டிக்கு வந்துடும்.
அழுக்கு பூரா. ஆ.
அப்படி சே- கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து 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 இது எப்படி த- க- கல்லு முட்டி கட்டுற மாதிரி கல்லு முட்டி கட்டுறாங்க இல்லையா, கல்லு முட்டி பனை மரத்துல.
ம். ஆமா. அந்த பான. பான கட்டுறாங்கல்ல மேல பனை மரத் தென்ன மரத்தில அது மாரி.
ஆஹ் அந்த பானையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சு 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 ஒரு நாலு நாள் நிறைஞ்சிரும். அதே மாதிரி.
அதாவது அந்த பாலையிலிருந்து க- பானைக்கு உள்ள நெறஞ்சு விழுகிற மாரி, எல்லா இடத்துலயும் அந்த அழுக்கெல்லாம் போயி, பானைக்குள்ள அந்த சொட்டு சொட்டா விழுகிற மாரி விழுந்து, பானை நெறஞ்சிருது.
ம்.
பானை நெறஞ்சோன்ன வெளிய தள்ளிருது.
வயிறு அதேதான் அதேதான் அதேதான்.
ம், ம். அதே மெத்தேட் தான். ஆ.
ம். இந்த மெத்தடை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த நம்ம ஒரு வாரம் தண்ணீல போடும். ஒரு வாரம் தண்ணீல போடும்போது, அந்த அழுக்கு பூரா வந்து நெறஞ்சிருது. ஆ சரிங்க.
இப்ப என் பொண்ணு என்ன பண்ணாங்கன்னா எம்எஸ்சி எம்எஸ்சில கொண்டு வராங்க. இதை வந்து இப்ப என் பொண்ணு எம்எஸ்சி பண்ண போறப்ப இந்த பாடத்திட்டத்தை கொண்டு வர்றாங்க.
அப்படியா? மொத பிஎஸ்சி முடிச்சுட்டு, அ இப்ப எம்எஸ்சி சேர்ந்தாச்சு.
எம்எஸ்சில பயோ பிசிக்ஸ், எம்எஸ்சில பயோ பிசிக்ஸ் பேரை மாத்தியாச்சு, பயோ பிசிக்ஸ்.
எம்எஸ்சி ஆ. அது வருது இப்ப. ஆ சரி.
ஆமா, இன்டர் அது வெளிநாடு போய் பண்ண அது வெளிநாடு போய் பண்ணும்போது சொல்றேன், வெளிநாட்டுல போய் பண்ண போறாங்க, வெளிநாட்டுல போய்.
ஆ. பண்ண போறாங்க. ஆ.
ஆமா, இதுக்கு பேரு பயோ.
இப்ப ப பிஎஸ்சி பி பிஎஸ்சி முடிச்சுட்டாங்க. இப்ப.
பிஎஸ்சி முடிச்சாச்சு. இப்ப எம்எஸ்சி இப்ப இந்த அவங்க என்ன பண்றாங்கிறது காட்டுறாங்க. எம்எஸ்சில என்ன பண்ண போறேங்கிறது இப்ப ஆஹ், வெளிநாட்டு மாணவர்களுக்கு மற்ற அறிவியல் கழகத்துல போய் பேச போறாங்க வர அடுத்த மாசத்துல.
ம். சரிங்க சார்.
அது அது வெங்கடேசன் புத்தகம் தான் டைட்டில்.
ம்.
வெங்கடேசன் புத்தகம், ஹீராத்திரமணிக்கு மூக்க, அப்புறம் அருணா டைகரட்டு இதெல்லாம் வரப்போகுது. இதெல்லாம் வச்சு அவங்க பேச போறாங்க. அதாவது எதிர்காலத்துல எதிர்காலத்துல அதாவது பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி பயோ பிசிக்ஸ் படிச்சோம்னா, பயோ பிசிக்ஸ்ல என்னது, மெடிக்கல் வேற, பயோ பிசிக்ஸ் வேற.
ம். ம். ஆமா. பிசிக்ஸ் தான்.
அந்த மெடிக்கல்
அது பிசிக்ஸ்ன்னா தனி தனி சப்ஜெக்ட். ஆமா.
ஆனா இதுதான் எதிர்காலத்துல வரப்போகுது.
பௌதிகம்.
இப்ப என்னன்னா இப்ப அவன் இதுக்கு வழி கண்டுபிடிச்சாச்சு, வெங்கடேசன் வழி கண்டுபிடிச்சாச்சு. இது பயோ பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎஸ்சி பிஎஸ்சி வந்து எப்படி படிக்கிறாங்கன்னா, பயோ பிசிக்ஸ் முடிச்சோம்னா நோயை குணமாக்கலாம். பிஎஸ்சி பிஎஸ்சி வந்து பயோ பிசிக்ஸ் முடிச்சிட்டாங்கன்னா நோயை குணமாக்கலாம், பேச்சுலர் டிகிரி.
ம்.
இப்ப வெளிநாட்டுல பயோபிசிக்ஸ் கொண்டு வந்துட்டான். அந்த பயோபிசிக்ஸ் அது பயோபிசிக்ஸ் உலகத்துல யாரும் சொல்லித் தர முடியாது. ஒண்ணு நான் சொல்லித் தரல, என் பொண்ணு சொல்லித் தரலாம்.
அப்படியா?
ஆமா,
ஆ. அந்த சப்ஜெக்ட் படிக்கணும். ஆமா, ஆமா. பயோபிசிக்ஸ். ஆ.
அதே ஒன்னா இணையந்து பாடம் படிக்கணும், அல்ல என் பொண்ணுகிட்ட பாடம் படிக்கணும். வேற எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது.
இப்ப வந்து இந்தி அ வெளிநாட்டுக்கு போ போனா தான் இந்த சப்ஜெக்ட் படிக்க முடியும். இங்க இல்ல. இந்தியாவுல இல்ல.
ஆமா, இந்தியாலே கிடையாது.
ம். இந்தியாவுல இல்ல. ஆ சரி, சரி.
வெளி ஐரோப்பிய நாடுகள்ல கொண்டு வந்துட்டான். ஆனா அவனுக்கு விஷயம் தெரியல. பயோபிசிக்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, விஷயம் தெரியல.
ஆ பயோபிசிக்ஸ் சொல்லி தராங்க.
எதை சொல்லித்தரான் தவிர சிஸ்டம் கிடையாது.
வெளிநாட்டுல.
அது வந்து நம்ம வந்து நம்ம எவல்யூஷன் சயின்ஸே இதுல வர்றதில்ல.
தியரி மட்டும் இருக்கும். பயோ சயன்ஸ்ல கொஞ்சம் தியரி மட்டும் இருக்கும்.
தியரியும் இல்ல, தியரியும் இல்ல, தியரி கூட கிடையாது. என்ன பண்றேன்னா தியரியும் கிடையாது. சும்மா இந்த மைக்ரோ மைக்ரோ பாக்டீரியா இருக்குல்ல, மைக்ரோ பாக்டீரியா, அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு எலிகளை ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காந்துருக்கானுங்க.
ஆ. ஆ. அப்படியா? ஆ.
மனிதனை ஆராய்ச்சி பண்ணணும். என்னது?
மனிதன் ஆராய்ச்சி பண்ணணும். ஆமா.
ஆஹ் அதுக்குதான் இவங்க அதுக்குதான் என்ன பண்றாங்கன்னா இப்ப அந்த வேலையை தொடங்கிட்டாங்க.
ம்.
அது வந்து பத இது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பேசுனது நாங்க. இப்பதான் வேலை நடக்குது. இப்பதான்
வேல நடக்குது. ஆ.
அந்த அந்த ஒரு போர்டு அனுப்புறேன் பாருங்க, படிச்சு பாருங்க என்ன பண்ணியிருக்காங்க. போர்டு அனுப்புறேன் பாருங்க. இப்ப காலேஜ்ல பாத்துட்டு இருக்காங்க, காலேஜ்ல பாத்துட்டு இருக்காங்க இப்படித்தான் பண்ணணும்னு. காலேஜ் ப்ரொஃபசர் ஐடியா கொடுக்குறாங்க. காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம்
ம். ஐடியா குடுக்குறாங்க. ஆ.
ஆஹ் இப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா, காலேஜ்ல மீனாட்சி கல்லூரியில கவர்மெண்ட் காலேஜ்ல அந்த ஹெச்ஓடி ப்ரொஃபசர் இருக்கல, பிஹெச்டி பிஹெச்டி பிசிக்ஸ் ப்ரொஃபசர் இருக்காரு இல்லையா,
ம்.
அவங்க ஹெச்ஓடி பிசிக்ஸ் ஹெச்ஓடி இருக்காங்களே, பிசிக்ஸ் ஹெச்ஓடி
ஆமா.
அவங்களே பொண்ணும் சேர்ந்து டிசைன் பண்ணிருக்காங்க.
இந்தியா
ஆசிரியரும் மாணவன் சேர்ந்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஆசிரியர் மாணவன் சேர்ந்து
டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆ.
ஆஹ் டிசைன் பூரா என் பொண்ணு தான் பண்றாங்க.
ம்.
பேசிக் அது வெங்கடேசன் புத்தகம் தான்.
ம். ம். சரி.
அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இதை இப்படித்தான் செய்யணும் தெரிஞ்சு போச்சு. இப்ப என்ன என்னோட வந்து ஐயாயிரம் வீடியோ பார்த்துருக்காங்க,
ம்.
எழுந்து பத்து இருபது வீடியோ பார்த்துருக்காங்க.
சரி.
அப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த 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 கேலண்டர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டர் அந்த அந்த கேலண்டர் அந்த போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா கீழே வந்து கோடு இருக்கும், கியூஆர் கோடு இருக்கும்.
ம்.
அது அதுல கியூஆர் கோட்ல கேமரால பார்த்தாங்கன்னா என்ன எப்படி உடம்பு சரி பண்றதுங்கிற எல்லா வீடியோ அதுல வந்துடும்.
ம். ம்.
இப்ப நான் பணம் கட்டும் பொழுது கியூஆர் கோடு வச்சு டக்குன்னு பணம் கட்டுறோம் இல்லையா,
ஆமா.
அதே மாதிரி போட்டோ எடுத்தாவே நான் என்ன பேசுறேங்கிறது பூரா அதுல வந்து எல்லா சப்ஜெக்ட் இந்த ப- இந்த புத்தகத்தையே வந்து என்ன பண்ணிருக்கோம்னா நம்ம வந்து பாயிண்ட் எல்லாம் உள்ள இந்த புத்தகத்துல பாயிண்ட் எடுத்து உள்ள எடுத்து வச்சிருக்கோம் நூறு பக்கத்துல.
ஆ உ- உள்ள மொத்தமா இந்த புத்தகத்துல இருக்கிற சரக்கு பூரா எடுத்து மொத்தமா ஒரே ஒரே இதா ஆக்கியாச்சு. ஒரே இதா பாடமாக்கி உள்ள
ஆமா, ஒரு ஐம்பது ஒரு ஐம்பது பக்கம் சு- ஒரு ஒரு ஐம்பது பக்கம் சுருக்கமா அது பயிற்சி கிருச்சி எல்லாம் அதுல வந்துடும்.
ம். அது போட்டு சுருக்கமா பண்ணி உள்ள ஏத்திட்டீங்க. ஆ சரி, சரி.
ஆங்கிலத்திலையும் தமிழ்ல ஆங்கிலத்திலையும் படிச்சுக்கலாம், தமிழ்லையும் படிச்சுக்கலாம்.
சரிங்க சார். ஆ.
பிராக்டிக்கல் வேணும்னா பிராக்டிக்கல் வேணும்னா ஒன்னா நான் கொடுக்கலாம், என் பொண்ணு கொடுக்கலாம்.
ஆ நே நேரடியா. ஆமா.
இன்னும் அவங்க பிஹெச்டி பண்ணணும்.
உங்கட்ட வந்தா தான் முடியும்.
அது பி இது எப்படின்னா பிஹெச்டி பண்ணி முடிக்கிறப்ப உலகமே ப- திரும்பி பார்க்கும், நம்மளையெல்லாம் திரும்பி பார்க்கும்.
ம். ஆமா.
இப்ப காலேஜ் ப்ரொஃபசர் லெவல்ல பேசிட்டு இருக்காங்க எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படின்னு.
ம். ம். சரி.
அஹ் விரு விருதுநகர்ல ஒரு அறிவியல் காட்சி நடக்குது. விருதுநகர் பல நாட்டு ப இந்தியால இருந்து பல பேர் அங்க வர்றாங்க. இந்தியால பல ஐஐடில இருந்து வர்றாங்க. ஐஐடி, இன்ஜினியரிங் காலேஜ், இந்த மாதிரி பல காலேஜ்ல இருந்து வர்றாங்க.
ம். சரி.
அவங்களுக்கு போய் அது அவங்களுக்கு போய் இந்த எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. என்னது, எப்படி இந்த art of living without food, இந்த உணவில்லாமல் காலும் வாழும் கலை பூமிக்கும் விண்வெளிக்கும் எப்படி பயன்படும்.
ம்.
கல்லூரி சார், க- கல்லூரி தான் ஏற்பாடு பண்ணுது. கல்லூரி தான்.
ஆமா. இப்ப அந்த அ இந்த இத நடத்துற கூட அந்த கல்லூரி.
ம்.
விருதுநகரில உள்ள கல்லூரி. ஆமா. அந்த கல்லூரி நடத்துது. ஆமா.
அந்த கல்லூரி நடத்துது.
ம்.
அது மதுரையில இருந்து இந்த க- இவங்க படிக்கிற காலேஜ் இங்க மாணவர்கள் அனுப்புறாங்க.
ம்.
கல்லூரி சார்புல பேரே மீனாட்சி க- அஹ் ம- மதுரை மீனாட்சி கல்லூரி, கவர்மெண்ட் மீனாட்சி உமன்ஸ் காலேஜ் சார்புல இவங்க ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க.
மதுரை, சென்னையில. ஆ சரி. இந்த ஆ இந்த பொண்ணு படிச்சது இந்த பொண்ணு படிச்சது சென்னையில?
இதுதான் பி- என் பொண்ணு படிச்சது மதுரையில படிச்சாங்க.
எங்க படிச்சாங்க இவங்க?
மதுரை மதுரை மீனாட்சி கல்லூரி.
மதுரையில ம மதுரை மீனாட்சியில படிச்சாங்களா? சரி, சரி, சரி.
ஆமா.
கோபியில இருந்து எங்க மதுரைக்கு போய் சேர்த்துட்டீங்க?
அவங்க தேர்ந்தெடுத்ததாங்க, பிசிக்ஸ் தேர்ந்தெடுத்தாங்க அங்க.
பிசிக்ஸ் எடுத்தாங்க. உ உங்க ஊரு பக்கத்திலேயே கோயம்புத்தூர்லயே நல்ல காலேஜ் இருக்கே!
கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் காலேஜ் இருந்துச்சு.
மதுரை
கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சது. இப்ப அந்த நேரத்துல சீட்டு இதான் நிறைஞ்சிருச்சு.
அப்ப மீனாட்சி காலேஜ் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டீங்க.
ஆமா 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 ஆமா, விடுதியில விடுதியில அவங்க அதுல அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க.
அதனால <unintelligible> அதுதான் சார்.
அதான். நான் வந்து ஆ ஆ ஆ
மீனாட்சி காலேஜ் ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வச்சுட்டீங்க. ஆ.
ஆமா ஆமா. அப்புறம் கடைசியா நண்பர் வீடு இருந்த நண்பர் வீட்டுல தங்கிட்டாங்க.
ஓஹோ! ஹாஸ்டல் இல்லாம டே ஸ்காலரா போனாங்க. ஆ.
ஆமா, நண்பர் வீடு இருக்குதுங்க. நண்பர் வீட்டுலயே தங்கிட்டாங்க.
சரி, சரி, சரி. சரிங்க சார்.
அவர் நண்பர் அங்க கல்லூரி பக்கத்துல இருக்காரு.
சொந்தக்காரங்க.
எனக்கு தெரிஞ்ச நண்பர் தான்.
ஆ.
எனக்கு தெரிஞ்ச நண்பர் தான்.
சரி.
இன்னும் அங்கதான் இருக்காரு. அவர் ஒரு ஒரு இந்த ஐயா, அது என்ன சொல்லுவாங்க, இந்த திருப்பூர் பனியெல்லாம் நிட்டிங் பண்றாங்களா, பனியன் நிட்டின் பனியன் த- த- தயாரிக்கிற அந்த மிஷின் சப்ளை பண்ற கம்பெனியில் இருக்காரு அவரு.
அப்படியா? சரி, சரி, சரி.
அவன் சைனால இருந்து வருது, சைனால இருந்து வருது.
ஆ சரி.
அங்க பிரான்ச் ஆபீஸ் மதுரையில இருக்குது.
திருப்பூர் பனியன் திருப்பூர் பனியன் கம்பெனில அங்க வேலை செய்றாங்க. ஆ, ஆ.
அந்த கம்பெனிக்கான மிஷின் மிஷின் தயாரிக்கிற ஒரு நண்பர் மிஷின் தயாரிச்சு சைனால இருந்து வருது. அதை எக்ஸ்போர்ட் பண்றாங்க, எல்லா இடத்துலயும் போறாங்க. அதுல இவர் வந்து டெக்னிக்கல் டெக்னிக்கல் இன்ஜினியர் இவர்.
அப்படியா? ம்.
அந்த மிஷின் டிசைன் மிஷின்ல இந்த ஃபால்ட் வந்து அந்த நண்பர் வீட்டுலவே இவங்க தங்கிட்டாங்க.
ம்.
ம். ம்.
தங்கி இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்களா? முடிஞ்சிருச்சு. சும்மா இப்ப இப்ப திருச்சி வந்துட்டாங்க. இப்ப திருச்சியில தான் இருக்காங்க. இப்ப கல்லூரி எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆஹ் இப்ப இந்த கல்லூரி சார்புக்காக இப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப ப்ரொஃபஸருக்குலாம் இது தெரியுது இல்லையா?
ம்.
அது போக இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் நிறைய. அந்த கண்டுபிடிப்புலாம் எதிர்காலத்துல இப்ப நம்ம ஒரு நூறு பக்கம் தயார் பண்ணி அவ்வளவு படிக்க சொல்லியிருக்கோம். எதிர்காலத்துல நம்ம கண்டுபிடிச்சது பூரா அஹ், நோபல் பரிசுக்கு பரிந்துரை பண்ற மாதிரி, அஹ், பரிந்துரை பண்ணி எங்க நோபல் பரிசுக்கு அனுப்புற மாதிரி ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
இந்த இந்த பய இப்படித்தான் உடம்பு சரி பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் இதெல்லாம் வந்து தியரி எழுதியாச்சு. தியரி எழுதி அவங்கள படிக்க சொல்லி இதெல்லாம் ஒரு ஆறு மாசம் ஆகும் முடிக்கிறதுக்கு.
ம். ம்.
இல்ல மெல்ல செய்யணும் அல்லது.
அதான் பொ- பொறுமையா செய்யணும்.
ஆமா, முதல்ல அவங்கள
நோ- நோபல் பரிசு வாங்குறது நோபல் வாங்குறது என்ன சும்மா லேசுப்பட்ட வேலையா? ம்.
ஆமா, முதல்ல அதுக்கு கருத்து தயார் பண்ண ஐம்பது நூறு பக்கம் ரெடி பண்ணியிருக்கேன். நானே நூறு பக்கம் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ அதான் கருத்து தயார் பண்ணணும்.
ஆ
அவங்களுக்கு பிராக்- பிராக்டிகலா வந்து சின்ன பிள்ளையில இருந்து அந்த அனுபவம் வேற, அது வேற குடுத்துட்டீங்க. எல்லாமே வந்துருச்சு.
ஆமா ஆமா, எல்லாம் வந்துருச்சு.
இப்ப அவங்க வந்து இது இதுக்கு வந்திருப்பாங்கல்ல? சித்தரா இருப்பாங்கல்ல அந்த அம்மா, உங்க மக?
சொல்ல ஆமா.
சித்தராயி ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட சித்தரா அப்படியே நிக்குது.
ஆமா ஆமா ஆமா, லைட்டா சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
லைட்டா ச லைட்டா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆ சரி.
ம், எல்லாம் வெஜிடபிள் தான், வெஜிடபிளும் ஃப்ரூட்ஸ் தான்.
அவ்வளோதான். ஆ அதே போதும். ஆமா. ம், ம்.
உடம்பு அப்பதானே சிந்தனை வரும். அப்பதான் அப்ப- அப்பதான் பதினாறு மணி நேரம் இருபது மணி நேரம் படிக்க முடியும்.
சரிங்க சார். இன்னைக்கு இருந்து நான் ஒரு மாசம் வந்து தண்ணியிலேயே இருக்கேன்னு வச்சுக்கங்க. நான் ஒ இம்மீடியட்டா சித்தர்
எங்க இரு இரு இருங்க, எங்க மூஞ்சிய காணோம், எங்க மூஞ்சிய காணோம், எங்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
<unintelligible> யா ஒரு மாசம் தண்ணிக்கு
ப- ஏய், கொஞ்சம் கொஞ்சம் இப்ப திரும்புங்க, அந்த லைட்டு பக்கம் திரும்புங்க, லைட்டு பக்கம் திரும்புங்க. ஆ.
ம். அ ஒரு மாசம் தண்ணியிலே இருந்தோம்னா, நான் உடனே இப்ப இந்த நம்ம இந்த பயிற்சியில இருந்ததுனால உடனே சித்தர் ஆயிரலாமா?
ம்.
ஆயிரலாம். ஒரு மாசம்.
ஆமா, ஒரு மாசம் இருந்தா போதும்.
ஒரு மாசம் இருந்தா போதும். நம்ம நெருக்கி இது வந்துட்டோம்ல. ஆ.
ஆமா, பசி நிறுத்திட்ட நீங்க. அது பொம்பளை மாதிரி, நீ பசிக்கு வே பொம்பளை மேல ஆசைப்பட்டு திங்கிற மாதிரி தான் இதெல்லாம்.
ஆமாமா. ம்ஹ்ம்.
கர்நாடகால பாருங்க, கர்நாடகா வந்து பொம்பளை மேல ஆசைப்பட்டு பத்தாயிரம் பேர்த்த கொலை செஞ்சிருக்கான் பாருங்க, ஒரே ஆளு.
மாயை. ஆமா. அந்த அத ஒரு கோயில்ல ஆளு ஒரு அந்த வ அ நி நிர்வாகத்தில இருந்த ஆளு. ஆமா. ம்.
பாருங்க, பத்தாயிரம் கொலை பண்ணியிருக்கான், பத்தாயிரம் கொலை பண்ணியிருக்கான்.
ப பார்த்தேன். பத்தாயிரம் கொலையா?
ஆமா,
கொஞ்சம் கொஞ்சம் நூறு, இருநூறுன்னு சொன்னாங்க. பத்தாயிரம்ன்னு பயங்கரமா இருக்கு.
அது பத்தாயிரத்துக்கு மேல நூறு வருஷமா கொலை பண்ணிட்டு இருந்திருக்கிறான்.
எவ்வளவு? நூறு வருஷமா?
நூறு வருஷமா. ஆமா.
ம். ஒரே ஆளு நூறு வருஷம் எப்படி சார்? அந்த அவங்க அந்த இது நிர்வாகம் அந்த நிர்வாகம்.
அல
ஆ.
அந்த அப்படியே தலை தலை எல்லாம் பொம்பளை வெறி, எல்லாம் பொம்பளை வர்ற பொம்பளை எல்லாம் கற்பழிக்கிறதா வேலை.
அதான் அந்த பாவம் அந்த இது கோயில்ன்னு சொல்லி தஞ்சம் அடைகிற வ பாவம் அனாதைகள் வர்றத போல இந்த மாரி பண்ணிர்றது.
அனாதைகள் இல்ல, பணக்காரங்களே பண்ணியிருக்கான். பணக்காரன் படிக்கிறவங்க, அங்க கல்லூரியில படிக்கிறவங்க, ஏழைகள் வ- எல்லாம் அந்த கல்லூரியில படிக்கிற எம்பிபிஎஸ் படிக்கிற பொண்ணுங்களே பண்ணியிருக்கான்.
ஆ அவங்க சொந்த கல்லூரி இருக்கு.
எம்பிபிஎஸ் திருடனுங்க.
சொந்த கல்லூரி.
தனி நாடே அது, தனி நாடு அது,
தனியா வந்து ஒரு கொள்ள கூட்டம்.
தனி நாடுங்க அது, தனி நாடாவே செயல்படுது.
ஆ. ம்.
தனி நாடு, எந்த போலீஸே உள்ள போறது இல்ல, தனி நாடு அது.
ஆமா. அது அதாவது வந்து முழு சுதந்திரமா அங்க யாரையும் வர விடாம பண்ணியிருக்காய்ங்க. ஆ.
பயங்கர பிரிட்டிஷ்காரனே அந்த ஐயா பிரிட்டிஷ்காரனே ஏமாந்துருக்கான்.
ம்.
பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து வந்துருச்சு, பிரிட்டிஷ்காரனே ஏமாந்துட்டான்.
அப்ப இருந்தே இது நடக்குது.
ஐயோ அது பல ஆயிரம், அதாவது ஆஹ் தொண்ணூத்தி ரெண்டுலயே ஐநூறு கொலை, தொண்ணூத்தி ரெண்டுலயே தொண்ணூத்தி ரெண்டுலயே
ஆ. சரி. ஆ. பாரப்பா! ம்.
தொண்ணூறு எல்லாம் இந்து மதத்தை பண்ணி பண்ணி இந்து மதத்தை பேரை வச்சுட்டு சிவன் பேரை வச்சுட்டு கொலை செ- இந்து மதம் சிவன் ரெண்டையும் வச்சிருக்காங்க. இந்து மதம் சிவன், இந்து மதம் ஜைன மதம் வேற உள்ள இருக்கு. ஜைன மதம்
ம்.
சிவனை வச்சுக்கிட்டாங்க.
இத வச்சுக்கிட்டு
ப- ஆமா, அ- இந்த சிவனையும் வச்சிருக்கிறாங்க. பாகுபலி சமண சாமியார் ஒண்ணு வச்சிருக்க, சமண சிலையும் ஒண்ணு இருக்குது உள்ள.
அப்படியா? ஆ.
அப்புறம் வைண வைணவம் இருக்குது உள்ள, சிவம் இருக்குது, வைணவம் இருக்குது, புத்த மதம் இருக்குது, ஜைன மதம் மூணு உள்ள இருக்கு.
எல்லாத்தையும் வச்சு ஏமாத்திருக்காய்ங்க. ஆ மக்கள ஏமாத்தி.
ஆஹ் மக்களை ஏமாத்திட்டாங்க. அது வந்து கடவுள் பேரால இவன் வேட்டையாடி இருக்கான், கடவுள் பேரால வேட்டையாடி இருக்கான்.
ம். ம். ஆமாமா. கடவுள் பேர சொல்லி மக்கள நம்பி வர்றவங்கள மோசடி பண்ணியிருக்காய்ங்க.
அது ப- பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை போறான், அஞ்சு வயசு குழந்தை, ஏழு வயசு குழந்தை, பன்னெண்டு வயசு குழந்தை எல்லாத்தையும் ரேப் பண்ணிருக்காங்க.
ஆ. ம். ரொம்ப மோசமா இருக்கு அப்பா!
தனி நாடுங்க, தனி நாடு.
ம். தனி என்ன தனி நாடு? எங்க நம்ம ம கர்நாடகாவுல ஒரு மூலைன்னு சொல்லுங்க. தனி நாடு என்ன தனி நாடு? ஒரு சின்ன கிராமம்.
ஆமா, தனி நாடுன்னு சொல்றேன்ல, அப்புறம் இதை விட என்ன, இதுக்கு மேல என்ன வார்த்தை சொல்ல முடியும்?
ஒரு தீவு மாரி. அதான் தீவு மாரி உள்ளயே யாரையும் நுழவும் நுழையவே விடாம அவைங்க அட்டானமஸா வாழ்ந்துட்டு.
இதுக்கு எல்லா எ- எல்லாம் பிஜேபி காங்கிரஸ் எல்லாம் உடந்தை, பிஜேபி காங்கிரஸ் எல்லாம் உடந்தை.
ஆ ஆமாமா. எல்லாரையும் அந்த அந்த ஊர் எம் எல் ஏ, எம்பிகளுக்கெல்லாம் இவிங்க லஞ்சம் அது குடுத்து
பொம்பளை சப்பளை, பொ- பொம்பளை பொம்பளை சப்பளை பண்ற வேண்டியது, பொம்பளை சப்பளை பண்ண வேண்டியது.
ஆளுகளுக்கு பொம்பள சப்ள பண்றது. ஆமா.
பொம்பளை சப்பளை பண்ணிட்டு இவன் பத்து பொம்பளை, இவன் இவனுக்கு இப்ப இருபது பொம்பளை வேணும்னு அவனுக்கு ஒரு பொம்பளை அனுப்பிச்சு வச்சிட வேண்டியது.
இவங்க ஆமாமா. ம்.
என்ன நடந்ததுன்னே தெரியல. எல்லாம் முடிக்கிறாங்க திருட்டு திருட்டு. மக்கள் கொதிச்சு போய் நிக்கிறாங்க. அடிச்சு வேட்டையானா சரியா போயிருங்க.
அதுதான் பூரா வந்து அந்த மெசேஜ் வந்து குடிச்சான்ல அந்த அ காவலாளி.
ஆ.
அவன் பாவம் நல்ல மனுஷன் போல. நீங்க தொந்தரவு தாங்க முடியாம வந்து
அவனே அ- அ- அவனே அவனே நூறு பணத்தை போடுச்சு, அவனே நூறு பணத்தை புதைச்சிருக்கான்.
ஆ ஐ விட்னஸ் அவன் தான் இப்ப. ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சிருக்கான்.
அவனே அவனே நூறு ந- அ- அவன் புதைச்சே பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பரவாயில்ல.
அவன் அந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி ம- பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நூறு பணத்தை போச்சிருக்கு. இதை பதினஞ்சு வருஷம் எத்தனாயிரம் யாருக்கு தெரியாது.
ஆமாமா. ம்.
குறைஞ்சது பத்தாயிரம் பேர், குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் பேர்.
ம். ச்ச! பயங்கரமான மோசடியா இருக்கு.
அதே தனி தீவு, தனி நாடு மாதிரி ஆயிடுச்சு. தனி நாடு இப்ப இல்லைங்க, நூறு வருஷமா தனி நாடு.
ம். அதே பாரு இவ்வளவு நாளு அது இருந்து மர்மமா இரு இவ்வளவு மர்மமா ஆனா என்ன பண்ணியிருக்காய்ங்க, இந்த அ மூணு வேளையும் அந்த பாவம் ஏழைகளுக்கு சோறு போட்டுருக்கான்.
ஆ ஆ
அன்னதானம் மாரி. அன்னதானம் மாரி டொனேஷன் பண்ணி போடவும், இது பூரா நன்மைன்னு நெனச்சு எல்லாரும் ஏமாந்துட்டாங்க.
ம் ம்
அங்க உணவு வந்து இலவசமா போடுறாங்க.
ம்
தர்மசாலை அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு, இல
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் போறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் போறாங்க. ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்தா என்னாச்சுங்க? நூறு ரூபா கொடுத்தா என்னாச்சு? பல லட்சம் கோடி ஆச்சு. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்து கோடி வருமானம்.
அதான் சார். அதாவது வந்து இலவசமா சாப்பாடு போடவும், இது நல்ல காரியம் தான் பண்றாங்கன்னு சொல்லி எல்லாரும் மெய் மறந்து இருந்திருக்காங்க அவிங்க.
ஆ
இலவசமா சாப்பாடு போட்டு, இலவசமா அனுபவிச்சிருக்காய்ங்க அவிங்க. ஆமா.
அதேதான் அதேதான் பண்ணி.
சாப்பிட வர்றவங்களையே வந்து என்னென்ன அப்படி எனக்கு ம்.
அப்ப இது என்ன ஆகி போச்சுன்னா, இது வந்து இது வந்து அந்த அந்த நாடு அரசாங்கமே நாசமா போச்சு. அதாவது இவ தனி நாடாவே செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா வந்து தனி நாடாவே செயல்பட்டு இருக்காங்க. தனி நாடு எவனும் உள்ள வரக்கூடாது.
இந்த அளவு இந்த அளவு அன்னதானம் பண்ற அளவுக்கு வருமானம் வந்திருக்கு அந்த கோயிலுக்கு. ம்.
ஆமா, பல லட்சம் கோ- அவங்ககிட்ட வந்து பத்தா ஒரு லட்சம் கோடிக்கு மேல திருடி வச்சிருக்கான்.
அந்த ட்ரஸ்டி.
இ- அந்த அவங்க எந்த ஆடிட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது, காவல்துறை கிடையாது, எதுவுமே கிடையாது அங்க.
ஆமா. அதான் அதான் ட்ரஸ்ட்டு. ட்ரஸ்ட் பண்ணி அத ஊர வ வந்து ட்ரஸ்ட் மூலமா சோறு போட்டுக்கிட்டு, வர்ற வருமானத்த பூரா தின்னுட்டு இருந்திருக்காய்ங்க. அத அது பூரா.
இது பிரைவேட்டுங்க, அரசு கூட கிடையாது, பிரைவேட்டு.
ஆமா.
என்னது பிரைவேட்டையும் தற்காலம் பண்ணிருக்காங்க.
ட்ரஸ்ட்டு. ஆமா, ஆமா.
படு பயங்கரமான வேலை.
ம்.
இது என்ன பண்ணுவானுங்க தெரியல. ஏன்னா பத்தாயிரம் பேர் என்ன சாவதாரண ஏன்னாங்க, ஒருத்தர் கொலை பண்ணாலும் அதே கா- ஒ- ஒருத்தர் கொலை பண்ணாலும் குற்றம் தான். பத்தாயிரம் பேர் ரெண்டு ஒண்ணுதான்.
ம். ஆமா.
இது வந்து நூறு வருஷமா நடந்துட்டு இருக்குது. அதான் கம்யூனிஸ்டுக்காரங்க கம்யூனிஸ்டுக்காரங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நானூறு பேர்த்த சொன்னாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூறுலயே
ம்.
தொண்ணூறு எவ்வளவு ஆச்சு?
ம்.
இப்ப இதுலயே இருபத்தஞ்சு, இதுல ஒரு இருபத்தஞ்சு, அது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நானூறு ஐநூறு பேர் அவன் சொல்ற கணக்கு.
ம்.
அப்ப எத்தனாயிரம் பேர்? பத்தாயிரத்துக்கு மேல போகும். பத்தாயிரத்துக்கு மேல
ம். அப்பா!
என்னமோ நடந்துட்டு போகுது. அப்ப இது இது இதுல இந்த அதுதான் உ- நாம உள்ளம் பெருங்கோ.
ம்.
இப்ப கடவுள் எங்கடான்னா கடவுள் மன ஆதிசேகர மனிதன் தான் கடவுள்னு சொல்றாரு. நாம சித்தரபர் மனிதன் தான் கடவுள்னு சொல்றாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்.
ம்.
எல்லாம் சித்தரா மாறினா தான் நடக்கும். இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தினா தான் நடக்கும். பசி தாகத்தை கட்டுப்படுத்தலன்னு உங்களை க- கற்பழிச்சிருவாங்க. அதாவது
ஆமா, ஆமா. ஆமா.
இனிமேல் இனிமேல் என்ன பண்ணோம்னா இந்த பட்டன் கேமரா வச்சுக்கணும். எங்க போனா செல்போன் ஆன் பண்ணிட்டு தான் போகணும். எங்க போனாலும் செல்போன் ஆன் பண்ணிக்கணும். என்னது?
ஆமா.
எங்க போனாலும் சேல்.
ஏதாச்சும் நம்மளுக்கு சந்தேகம்னா சந்தேகம்னா வீடியோ எடுத்தரணும். ஆமா.
மே- இப்ப இ- அவ எங்க போனாலும் இப்ப சட்டையில மாட்டிக்கணும், சட்டையில ஆன் பண்ணிட்டே போயிடணும். எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா.
ஒண்ணு
ம். அப்படி ஆமா. அப்படி இருந்தா தான் முடியும். ஆமா.
இங்க இங்க ஒரு பையனை அடிச்சுக்குவான்.
இந்த மாரி களவாணி
ஆ
களவாணி பயல்கள பிடிக்க முடியும். அப்பதான் பிடிக்க முடியும். ஆமா.
ஏன்னா கடவுள் பேரார பண்ற தப்ப கடவுள் விட்டுறலாம். கடவுள் பேர உன்னை யார் கடவுளை விட்டுருங்க, கடவுள் விட்டுருங்க, மதத்தை விட்டுறலாம். உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தாங்க?
ஆ.
இப்ப கடவுள் போற கட-
மக்கள கொல்லணுன்ற அதிகாரம் உனக்கு யாரு குடுத்தா?
கடவுள் கொடுத்தாரா? கடவுள் எந்த கடவுள் கொடுத்தாரா உனக்கு?
யாரும் குடுக்கல. ஆமா.
ம். அப்ப நீ கடவுள் பேரை வச்சு ஏமாத்திருக்க. கடவுள் பேரை வச்சு
ம். அத ப மெயினான ஆள பூரா சிக்கி தூக்கி அமுக்கணும்.
அதே பிஜேபி காரன் காங்கிரஸ்காரன், பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு பேரும் தான் உடந்த.
ம். பூரா வ உள்ள போகட்டும்.
ஆ பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு.
பிடிச்சு உள்ள அமுக்கணும்.
அவனே பிஜேபி எம்பிங்க, அவன் அவனே B J P M P,
ம். அதான். ம்.
Rajya Sabha M P, Rajya Sabha M P.
ம், ம்.
மோடிக்கு ரொம்ப வேண்டாம், மோடிக்கு வேண்டப்பட்டவன், அமித்ஷாக்கு வேண்டப்பட்டவன், எல்லாம் திருட்டு கும்பல் தானுங்க.
பாருங்க.
மதவாதிகள்லாம் திருட்டு கும்பல் தானே.
ஆமா.
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் மாட்டிக்கிட்டானுங்க. இப்போ இப்ப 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 சொல்ல சொல்ல இப்ப இப்ப வந்து நிக்க சொல்ல பாக்கல, ஒருத்தர் அங்க வரது இல்லையே. இவ்வளவு சத்தம் இத்தனை கொலை நடந்திருக்குது. ஒரு பிஜேபி காரன் ஒரு காங்கிரஸ்காரன் எவனும் அங்க காணோம்.
ம்.
ஒரு பிஜேபி காரன் அங்க வரல, ஒரு காங்கிரஸ்காரன் அங்க வரல.
ம். ம்.
என்ன சொல்லுவீங்க?
ஆமா. பயம் வந்துருச்சு. நம்மளும் மாட்டிருவோம்னு சொல்லி பயம் வந்துருச்சு.
ஏ, இப்ப இப்போ ஒரு எம்பி வர சொல்லுங்களா பார்க்கலாம். நசிக்கு மக்கள் ஒரு லட்சம் பேர் கேட்டுக்கு முன்னாடி நின்று இருக்காங்க. ஒரு லட்சம் பேர் கேட்டுக்கு முன்னாடி நின்று இருக்காங்க.
ம். சிக்குனவன பூரா அடிப்பா அடி போட்டா தான் ஒழுங்கு வருவான்.
இனி இனி இனி- இது க- அரசாங்க காலதாமதம் பண்ண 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 இது வரைக்கும் இந்த காணா போனவங்க லிஸ்ட் எல்லாம் எடு, காணா போனவங்க பட்டியலை வந்து ம- கோ- நீதிமன்றம் கேட்டிருக்குது, எத்தனை பேர் செத்துருக்காங்க.
எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லிஸ்ட் எடுக்குறாங்க. ஆ.
ஆஹ் இப்ப ஐஜி தலைமை, ஐஜி ஐஜி இப்ப போலீஸ்காரனை போட்டிருக்காங்க. ஐஜி தலைமையில ஏதோ குழு போட்டிருக்காங்க, ஐஜி தலைமையில
ம். ஆமா.
டிஐஜி. ஆஹ் இது கடைசியில சுப்ரீம் கோர்ட்டு போகும்.
ம். அந்த அதான் எம்பிய பிடிச்சு உள்ள அமுக்கல இப்ப.
ம். இப்ப அவன் அவனை கார்னர் பண்ணி ஆகணுங்க, இந்த வேற வழியே இல்லை. முதல்ல
போய் ஒளிஞ்சுக்கிட்டானா?
இல்ல எங்க இருக்க ஓடிடுவான் அவனும் தற்கொலை பண்ணிக்குவானோ, அதை நெருக்க நெருக்க தற்கொலை பண்ணிக்குவான். அது த- ஒண்ணு ஹிட்லர் எப்படி தற்கொலை பண்ண மாதிரி அங்க அத்தனை பேரும் தற்கொலை பண்ணாதான் நடக்கும், இல்லட்டா மாட்டிக்குவானுங்க எல்லாருமே.
அந்த அந்த அவன வந்து புது பொ பொதுமக்களே அடிச்சு கொன்றுவாங்க சிக்குனான்னா.
அது விட்டா அடிச்சிருவாங்க. அது அது அப்படி பொதுமக்கள் அடிச்சு வேட்டையாடுறதே கரெக்ட். என்னை கேட்ட பொதுமக்கள் வேட்டையாடுறதே கரெக்ட்.
ஆமாமா. அவன் வந்து அவன வந்து பொதுமக்கள விட்டே அடிக்கணும்.
ம்.
ஆமா. அதான்.
ஆமா, அதுதான் கரெக்டா இருக்கு.
கரெக்ட்டா இருக்கும்.
இது போலீஸ்ல ஏமா போலீஸ்காரன் அவன் பங்காளிங்க. போலீஸ்காரன் ஒரு பங்காளி.
ஆமா. காசு குடுத்தா உள்ள விழுந்துருவேன். ஆமா.
ஆமா, காசும் கொடுத்துருவாங்க, பொம்பளை நாலு பொம்பளை அனுப்பிச்சு வச்சிருவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த பொம்பளையை மிரட்டுறது, அந்த எப்படி தெரியுமா மிரட்டுறது? போலினா நான் கொன்னு போடுவேன்னு மிரட்டுறது, அந்த பிள்ளைகளே மிரட்டுறது,
ம்.
குடும்பத்தையே மிரட்டுறது, கொன்னே போடுறதுங்க. சொன்னபடி கேட்கணும், அப்பா அம்மாவே கொலை செய்யறது.
ம்.
என்னது?
ஆமாமா. அவன் குடும்பத்தையே கொன்றுறது. ஆமா.
என்னங்க இது? என்ன அதாவது இது நினைச்சே பார்க்க முடியல. என்னது?
பயங்கர பயங்கரமான வேலையா இருக்கு. அப்பா! இவ்வளவு கொலை பண்ணியிருக்காய்ங்கன்னா, பெரிய பயங்கரமான சோழியா இருக்கு. அப்பா!
ஹிட்லர், அதாவது ஹிட்லர் சொல்ற முடியல. ஹிட்லர்லாம் தூக்கி அவன் சொல்றான், ஹிட்லராவது ஒன்னாவது, அதை விட மோசம் இது பண்ணியிருக்கானு.
ஆமா. ஆமா.
பாவம் பாவம், அந்த அந்த போன குடும்பம் போச்சு. நீ அவ்வளவுதான், நீ மான மரியாதை எல்லாம் போயிடுது.
ஆமாமா.
சரிங்க ஐயா, வாங்க, இரவு எட்டு மணிக்கு வாங்க.
ம்.
ஆ.
சரிங்க சார்.